Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
Tiruchendur Subramaniya Swami கோவிலில் மண்டல பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் கும்பாபிஷேகம் கடந்த மாதம் ஏழாம் தேதி நடைபெற்ற நிலையில் நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து மண்டல பூஜைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதையொட்டி அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு பூஜையும் பரிவார தெய்வங்களுக்கு அபிஷேகமும் நடைபெற்றது. மண்டல பூஜையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் காரையாறு சொரிமுத்து அய்யனார் கோவில் பகுதியில் உள்ள மேலவாசல் பூதத்தார் கோவிலில் நெற்கதிர் பூஜை நடத்தப்பட்டது. சங்கிலி பூதத்தார் சுவாமிக்கு மேலவாசல் பூதத்தார் மாதாந்திர பூஜை குழு சார்பில் கார் பருவ சாகுபடியில் கிடைத்த நெற்கதிர்களை சங்கிலி பூதத்தாருக்கு சாற்றி விதவிதமாக படையலிட்டும் மாவிளக்கு ஏற்றியும் வழிபட்டனர். மேலும் பக்தர்கள் சங்கிலியால் உடலில் அடித்தும் வழிபாடு செய்தனர். தேனி மாவட்டம் உப்புக்கோட்டை கிராமத்தில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலில் ஒரு தனி குடும்பம் கும்பாபிஷேகம் நடத்த முயன்றதை எதிர்த்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் குடும்ப அட்டைகளை ஒப்படைத்து தங்களின் எதிர்ப்பை தெரிவித்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் கோவில் கும்பாபிஷேகம் தொடர்பாக மக்கள் மனு அளித்தனர்.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.